அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. உலகம் மிகவும் பரந்தது. உலகின் பல பகுதிகளில் மனிதனின் கைகள் எட்டியுள்ளன. மனிதனின் கண்டுபிடிப்புகள் உயர்ந்த நிலையில் இருக்கும்போதும் இன்னும் பதில் கிடைக்காத பல கேள்விகள் மிச்சமுள்ளன. அமெரிக்க விஞ்ஞானிகள் வானத்தையும் கோள்களையும் பற்றி ஆய்வு செய்து அவற்றின் அற்புதமான அமைப்பும் உருவாக்கமும் அவர்களை படைப்பாளனைப் பற்றி சிந்திக்க வைத்தது. அவர்கள் அல்லாஹ்வை பற்றி அறியத் தொடங்கினர். வானத்திலிருந்து கேட்கும் சிறிய ஒலிகளுக்கு கூட பொருள் கண்டறிய முயற்சித்தனர். மனித உணர்வுகளால் கண்டறிய முடியாதவற்றைப் பற்றியும் ஆய்வு செய்ய அவர்கள் முடிவு செய்தனர். மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையும் அங்கு நடக்கும் வெகுமதி மற்றும் தண்டனை ஆகியவற்றின் உண்மைகளை அறிய பூமிக்கு அடியில் ஒரு பரிசோதனை செய்ய முடிவு செய்தனர். அதன்படி யமனில் ஒருவர் இறந்தபோது அவரை புதைக்கும்போது அந்த கல்லறையில் ஒரு கேமராவை வைத்தனர். மறுநாள் கல்லறையில் என்ன நடக்கிறது என்பதை கேமராவில் பதிவானவற்றை பார்க்க அவர்கள் கல்லறையை திறந்து கேமராவை எடுத்தனர். ஆனால் அந்த கேமரா முற்றிலும் எரிந்து கருகிய நிலையில் இருந்தது. இது அல்லாஹுவின் தண்டனையை உண்மையாக்குவதாக அவர்கள் உணர்ந்தனர். பின்னர் அவர்களில் பலர் இஸ்லாம் மதத்தை ஏற்றதாக கூறப்படுகிறது. மண்ணால் மூடப்பட்ட கல்லறையில் ஒரு கேமரா எரிந்து நாசமாகியிருந்தால் அது ஒரு மாய சக்தியின்றி சாத்தியமில்லை என்பதை அறிவுள்ளவர்களுக்கு புரியும். உலகின் பாதுகாவலரான அல்லாஹ் எல்லாவற்றிலும் ஆற்றலுடையவன் என நம்பும் விசுவாசிகளுக்கு இந்த நிகழ்வு விசுவாசத்தின் பலத்தை அதிகரிக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லவற்றை கற்க எல்லோருக்கும் தௌஃபீக் வழங்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு எட்ட காரணமானவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைவூட்டி இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். பிரார்த்தனையுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.